அண்ணா வணக்கங்கண்ணா, நாமக்கல் சதீஷ். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஆமணக்கு தோட்டங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பக்கத்து காட்டு தோட்டம் தான். ஸோ உங்களுக்கு அந்த கோழி பண்ணை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஆமணக்கு பொறுத்த வரைக்கும் வறட்சியான காலத்தில் தான் இந்த ஆமணக்கு பயிரை தேர்ந்தெடுப்பாங்க. என்ன காரணம், தண்ணி பற்றாக்குறை எப்போ வருதோ அப்போ தான் இந்த பயிரை வந்து தேர்ந்தெடுத்து இதை போட்டு கம்மியான தண்ணி நம்ம விட்டு அதிலிருந்து நல்ல ஒரு வருமானத்தை எடுக்கிற பயிராக வந்து நம்ம இத்தனை வருஷமாக பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, இப்போ வந்து என்னென்னா தண்ணி இருக்கிற வெள்ளாமைக்கும் இந்த ஆமணக்கு பயிர் பண்ணால் அந்த அளவுக்கு வருமானம் இருக்குது அப்படிங்கிறனால, ஏன்னா அந்த அளவுக்கு ஹையர் ஈல்டு வருது. ஒரு 1000த்துலேருந்து 1500 கிலோ நல்லா பண்ணால் 2000 கிலோ வரைக்கும் எடுக்க கண்டிப்பாக முடியும். இதில் எந்த மாற்றமும் கிடையாதுங்கன்னா, சாதாரணமாக 1000 கிலோ, அதிகபட்சமாக 2000 கிலோவுக்கு மேலே கூட எடுக்கிற அளவுக்கு இப்போ வந்து ஹையர் ஈல்டு வெரைட்டி வந்துருச்சு. இப்போ இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு காய் அடர்த்தியாக பிடிச்சிருக்கு பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு காய் அடர்த்தியாக பிடிச்சிருக்கு. இது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த குலை எடுத்தீங்கனாலுமே காய் அந்த அளவுக்கு உங்களுக்கு அடர்த்தியாக இருக்குங்கண்ணா. பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த ஃபீல்டை பார்த்தா தெரியுங்கண்ணா. ஸோ இந்த மாதிரி தண்ணி பற்றாக்குறை அதிகமாக வர்றப்ப இந்த பயிரை கண்டிப்பாக வந்து தேர்ந்தெடுத்து அவனை வேறு வழியே இல்லைங்கண்ணா. ஏன்னா ஒரு ஏக்கரை மக்காசோளம் போடுற தண்ணிக்கு ஆமணுக்கு போட்டிங்கன்னா 10லேருந்து 15 ஏக்கரை சாதாரணமாக நம்ம வந்து விவசாயம் பண்ணலாம். அந்த அளவுக்கு மக்காசோளத்துக்கு அதிகம் தண்ணி தேவைப்படுங்கண்ணா. அந்த அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த ஆமணுக்கை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ அந்த அளவுக்கு தண்ணி தேவையில்லை. வாரத்தில் ஒரு தண்ணி, 10 நாளைக்கு ஒரு தண்ணி, ரொம்ப காய்ச்சலாக இருந்தால் மட்டும் ஒரு 6 நாளைக்கு ஒரு தண்ணி விட்டால் போதுமானதுங்கண்ணா. ஸோ இந்த பயிரை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் கடைசி பருவமாக நாம் வந்து பயிர் பண்ணலாங்கண்ணா. ஏன்னா இதுக்கு மேலே பண்ணுறது வந்து சிறப்பாக இல்லை. என்ன காரணம்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த வெயில் அதிகமாக இருக்கிறனால, பனி அதிகமாக இருக்கிறனால கண்டிப்பாக நோய் தாக்கம் வரும். இளஞ்செடிக்கு இந்த மாதிரி பெரிய செடி ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து நோய் தாக்கம் வரத்துக்கு வாய்ப்பு கம்மிங்கண்ணா. வாய்ப்பு இல்லை, வராது. அதனால் இந்த கார்த்திகை மாதம் மார்கழி 10 தேதிக்குள்ளார இந்த வறட்சியாக இருக்கிற மாவட்டம் இந்த பயிரை தேர்ந்தெடுக்கலாம், கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கலாங்கண்ணா. அதுக்கு மேலே கண்டிப்பாக தேர்ந்தெடுக்க வேணாம். தண்ணியே இருக்கிற வயலாக இருந்தாலும் சரி, தண்ணி இல்லாதவங்களா இருந்தாலும் சரிங்கண்ணா, தயவுசெய்து இந்த பயிரை தேர்ந்தெடுத்து எனக்கு ஃபோன் பண்ண வேண்டாங்கண்ணா. என்ன காரணம் அப்படின்னா, எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு ஒரு ஃபோன் பண்ணி 1 கிலோ அனுப்புங்க, 2 கிலோ அனுப்புங்க அப்படிங்கிறனால நீங்கள் பயிரை வாங்கி போட்டுறீங்க. மறுபடியும் அது வந்து ஈல்டு கண்டிப்பாக வராதுங்கண்ணா. கார்த்திகை மாதத்துக்கு மேலே ஒரு மார்கழி தை மாதம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஈல்டு வராது. ஸோ அதை ஏன் போட்டு வீண் பண்ணுறீங்க? யாரெல்லாம் ஆமணுக்கு போடணும்னு விருப்பப்படுறீங்களோ தயவு செஞ்சு சித்திரை மாதம் ஒரு 5ஆம் தேதி 10ஆம் தேதிக்கு மேலே பிளான் பண்ணிக்கிங்கண்ணா. சித்திரை 5 தேதிக்கு மேலே பக்காவாக பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்த வருஷம் பிளான் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த வருஷம் என்ன வெள்ளாமை பண்ணலாம், ஷார்ட்டாக ஒரு 3 மாதத்துக்குள்ளார, 2 மாதத்துக்குள்ளார, ஒரு 4 மாதத்துக்குள்ளார என்ன பயிர் பண்ணலாம், மார்கழி தை மாசி பங்குனி இந்த மாதத்துக்குள்ளார ஏதோ ஒரு வெள்ளாமை எடுத்து அடுத்தது சித்திரப்பட்டத்துக்கு இத்தனை ஏக்கரை போடுறோம் அப்படின்னு முன்னெச்சரிக்கையாக நீங்கள் வந்து காட்டை ஓட்டி இதுக்குன்னே பிளான் பண்ணி நீங்கள் வந்து இப்போ வெள்ளாமை பண்ணணுங்கண்ணா. நீங்கள் எல்லா வெள்ளாமையுமே பண்ணிவிட்டு இப்போ போய் ஒரு 6 மாதம் பயிர் போட்டிங்க அப்படின்னா மறுபடியும் சித்திரையில் வராதுங்கண்ணா, வைகாசி ஆணியில் தான் பயிர் வரும். அப்போ மறுபடியும் காட்டை அழித்து ஓட்டி ரெடி பண்ணுறதுக்கு ஆடி ஆயிரும். ஸோ அப்படிலாம் பிளான் பண்ணக்கூடாது. அடுத்த வருஷம் கொட்டமுத்து போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணுங்கண்ணா, இந்த வருஷமே இப்போ போடுற பயிர் பக்காவாக பிளான் பண்ணணும். அடுத்த வருஷம் நான் கொட்டமுத்து தான் போடுறேன், அதுக்காக இந்த வருஷம் இந்த பயிர் தான் நான் போட போகிறேன். 3 மாதத்தில் அந்த பயிரை போட்டு பங்குனி மாதம் 10ஆம் தேதிக்குள்ளார நான் வந்து காட்டை ரெடியாக வச்சுருப்பேன், அடுத்தது ஆமனுக்கு போடுறேன் அப்படிங்கிறவங்க மட்டும் தயவு செய்து ஃபோன் பண்ணி டீட்டெயில் கேளுங்கண்ணா. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆமனுக்கு பயிரை பற்றி எதுவுமே நீங்கள் பார்க்குறதே கிடையாதுங்கண்ணா. நான் ஒரு வீடியோ விட்றோமா, ரைட் ஓகே நல்லா இருக்குது, ஒரு 10 கொலை 15 கொலை இருக்குதா, ரைட், அதை பார்த்து ஆசைப்பட்டு உடனே ஒரு விதை கேட்குறீங்க. அதனால் உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, எனக்கும் பிரயோஜனம் இல்லைங்கண்ணா. நான் ஒரு விதை கொடுத்தோம்னா அதை ஒரு சக்ஸஸாக ஒரு 1000 கிலோவுக்கு மேலே எடுத்து கொடுத்தா தான் எனக்கு ஒரு பெனிஃபிட்டுங்கண்ணா. சும்மா நீங்கள் 1 கிலோ விதை வாங்குறதுனால அதில் என்ன பிரயோஜனம்? எனக்கு ஒரு எந்த பிரயோஜனமே கிடையாது. ஸோ நீங்களும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஒரு தாட்டிக்கு 10 தாட்டி இதை பற்றி ஆமனுக்கை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கங்க, என்ன பண்ணணும் எப்போ போடலாங்கண்ணா. ஒரு இதை ஃபுல் டீட்டெயிலாக தெரியாமல் ஆமனுக்கு விவசாயமே தயவுசெய்து பண்ணாதீங்கன்னா. அது என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து நல்லா ஆமனுக்கை பற்றி தெரிஞ்சுக்குங்க. எத்தனை அடிக்கு எத்தனை அடி நடணும், உங்கள் மண்ணில் போடலாமா, உங்கள் மண்ணில் எத்தனை அடிக்கு எத்தனை அடி போடணும், பிஹெச் வேல்யூ என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்கண்ணா. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த ஆமனுக்கு தேர்ந்தெடுக்கலாமா அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபைனல் பண்ணிக்கணுங்கண்ணா. ஃபைனல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஆமனுக்கு தேர்ந்தெடுத்துக்குங்க. என்ன ஸ்பேஸில் போடலாம், எப்படி உரம் கொடுக்கணும், என்ன மெத்தடில் பண்ணணும், இதை கட் பண்ணி சேல்ஸ் பண்ண முடியுமா, எங்கே சேல்ஸ் பண்ண முடியும், சேல்ஸ் பண்ண முடியலன்னா என்ன பண்ணணும், அதை யார்கிட்ட கேட்கணும், நீங்கள் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் இல்லைன்னு சொல்லிங்கண்ணா. இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு போடுங்க. என்ன பண்ணுறீங்க, ஜஸ்ட்டு விதை வாங்குறீங்க. என்னைக்கு செடியில் நோய் அதிகமாக இருக்குதோ அன்னைக்கு வந்து எனக்கு கூப்பிடுவாங்கண்ணா, ஆனால் இந்த மாதிரி செடி வந்து எல்லாம் நோய் அடிச்சிருச்சிங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கூப்பிடுங்க. அதனால் என்னாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்களும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இந்த ஃபீல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் நான் நேரடி பார்வை பண்ணுவேங்கண்ணா. 10 நாளைக்கு ஒருக்கே எனக்கு கூப்பிட்டுருவார், ஃபோன் பண்ணிடுவார், வந்து பார்த்துட்டு போ சதீஷ் அப்படின்னு சொல்லுவாருண்ணா. நான் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி அடிங்க, அந்த மாதிரி அடிங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, காட்டில் பாருங்கள் எங்கேயாவது புல்லு இருக்கான்னு பாருங்கண்ணா, எப்படி நீட்டாக இருக்குது பாருங்கள். இது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்கண்ணா. இந்த அளவுக்கு காடு வச்சிருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆமனுக்கு தோட்டத்தில் அழகாக க்ளீன் பண்ணிடலாம், புல்லு வராமல் பண்ணிடலாம். ஏன்னா ஒரு 40-50 நாள்லேயே பார்த்தீங்கன்னா காடு மூடிக்கும், பில்லே வராது. அந்த 50 நாளுக்குள்ளார ஒரு 2 களை வெட்டலாம், இல்லை ஸ்ப்ரே பண்ணுறீங்க ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், ஆர்கானிக்காக பண்ணுறீங்க ஆர்கானிக்காக பண்ணிக்கலாம், எப்படி வேணுமாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். மொத்தத்தில் பில்லு இல்லாமல் இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு செடி நல்லா இருக்குங்கண்ணா. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எல்லாமே கொலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எல்லாமே சாதாரணமாக 15 கிலோ 15 கிலோ இருக்குங்கண்ணா. எல்லா செடியிலுமே 15 கிலோ. இந்த அளவுக்கு நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இதில் ஒரு 1500 கிலோ மினிமம் எடுக்க முடியுங்கண்ணா. நம்ம சும்மா அந்த 600 கிலோ 700 கிலோ எடுத்துகிட்டு நல்ல ஈல்டு அப்படிங்கிறது நோக்கத்தில் போகவே கூடாதுண்ணா. 1000 கிலோ சொன்னால் நம்ம 1500 கிலோ டார்கெட் பண்ணணும். 1500 கிலோ டார்கெட்னா 2000 கிலோ எடுக்கிற அளவுக்கு நம்ம வந்து அந்த வேலையை செய்யணுங்கண்ணா. அப்படி செய்கிற மாதிரி இருந்தால் தான் பண்ணணும். நீங்கள் அதை போட்டுட்டு கண்டுக்காமே விட்டுட்டு செடி போன அன்னைக்கு எனக்கு கூப்பிட்டிங்கன்னா அதனால் பிரயோஜனம் கிடையாதுங்கண்ணா. அதனால் தயவுசெய்து ஆமனுக்கு போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, 15 நாளில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா தயவுசெய்து ஃபோன் பண்ணி கேளுங்கண்ணா. என்ன பண்ணலாம், எப்படி பண்ணுறது, என்ன ஸ்பேஸில் போடலாம், இந்த டேட்டில் போடலாமா போட வேண்டாமா, நீங்கள் எந்த மாவட்டம், இதே கடலோர மாவட்டமாக இருந்தால் இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குங்கன்னா, இதே கடலோர மாவட்டம் இல்லைன்னா இப்போ நாமக்கல், சேலம் மாவட்டம், இந்த மாதிரி ஈரோடு இந்த சைடு, கோயம்புத்தூர் இந்த சைடுனா கொஞ்சம் வறட்சியாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி இடத்துல இப்போ போடலாம். ஸோ அதெல்லாம் கேட்டுட்டு போடணுங்கண்ணா. இதே தென்காசி மாவட்டமாக இருந்தால் அது வேறு மாதிரி இருக்கும், தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டம் அது வேறு மாதிரி இருக்குங்கண்ணா. ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தான். நீங்கள் விதை கேட்டேன்னா நான் விதை கொடுத்துட முடியாதுங்கண்ணா. ஏன்னா எல்லா மாவட்டத்துக்கும் ஒரே மாதிரி நம்ம வந்து பயிர் பண்ண முடியாது. எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணால் தான் அதை சக்ஸஸாக பண்ண முடியுங்கண்ணா. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணலீங்கன்னா கண்டிப்பாக நான் பண்ணவே முடியாதுங்கண்ணா. அதே மாதிரி ஒன்ஸ் ஒரு வீடியோ கொடுத்தோம்னா அடுத்த நிமிஷமே எனக்கு ஃபோன் பண்ணாதீங்கண்ணா. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அடுத்த அடுத்த வருஷம் தான் பிளான் பண்ணிக்கிறீங்களா, சித்திரை மாதம் இன்னொரு ஒரு வாரம் கழிச்சு 10 நாள் கழிச்சு கூப்பிடுங்க. ஏன்னா அந்த வீடியோ பார்த்தோன்னா அத்தனை பேரும் கூப்பிட்றப்ப நம்மளால் என்ன பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு 10 பேர்த்துக்கு 50 பேர் 100 பேர்த்துக்கு அட்டன் பண்ணி பேச முடியுங்கண்ணா. மீதி பேர்த்துக்கு எப்படி பேச முடியுங்கண்ணா? அதே மாதிரி டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, நைட் டைம் ஒரு 12 மணிக்கு வீடியோ பார்க்கப்பாங்க, ரிங் விட்டு கட் பண்ணி நீங்கள் வந்து சேவ் பண்ணுறீங்க. நான் அதை எப்படி நான் சைலண்டில் தான் போட்டாகணுங்கண்ணா. அடுத்தது காலையில் நேரமாக ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறாங்க ஒரு எமர்ஜென்சிக்கு, நம்ம எப்படி அட்டன் பண்ண முடியுங்கண்ணா? நம்பரை நோட் பண்ணி பேப்பரில் எழுதி வச்சு நீங்கள் சேவ் பண்ணுங்கண்ணா. அந்த மாதிரி பண்ணிக்கங்க. இதை நான் வந்து குறையா சொல்லலைங்கண்ணா. ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கங்க. எனக்கும் கொஞ்சம் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், நீட்டாக உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க அழகாக இருக்குங்கண்ணா. சூப்பராக பண்ணலாங்கண்ணா. அந்த கொட்டமுத்தை பொறுத்த வரைக்கும் அழகாக பண்ணலாம். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா போதும். நான் சொல்கிற மாதிரி செய்யணுங்கண்ணா. நீங்கள் யாருக்கும் மருந்து கடைக்காரரோ பக்கத்து கடைக்காரரோ யாரையும் கேட்க வேணாம். என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு தெளிவாக பக்காவாக A to Z உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேண்ணா. ஒரு கொட்டமுத்து என்னை நம்பி கரெக்டாக வாங்கினீங்க அப்படின்னா 1000 கிலோவிலிருந்து 2000 கிலோ என்னால் கேரண்டியாக எடுத்து கொடுக்க முடியும். கேரண்டியாக எடுத்து கொடுக்க முடியுங்கண்ணா. நான் சவால் விட்டு சொல்லுவேன், என்னால் எடுத்து கொடுக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு என்னால் வந்து இது பண்ண முடியும். அந்த அளவுக்கு எனக்கு இந்த கொட்டமுத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்கன்னா நான் கிட்டத்தட்ட 10 வருஷமாக பெரிய லெவலில் இது பண்ணியிருக்கிறேன். ஸோ என்ன வெரைட்டி போடலாம், என்னென்ன பண்ணலாம், எப்படி பண்ணால் களை எடுக்க முடியும், எப்படி பண்ணால் அந்த பூச்சை கண்ட்ரோல் பண்ண முடியும், எந்த மாதத்தில் பூச்சி அதிகமாக வரும், A to Z எனக்கு ஓரளவுக்கு தெரியுங்கண்ணா. முழுமையாக.